வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்று மாலையிலிருந்து மழைப்பொழிவு எங்கெல்லாம் பெய்து கொண்டிருக்கிறது, எங்கெல்லாம் முன்னேறப் போகிறது, நள்ளிரவு அதிகாலையில் எங்கெல்லாம் பெய்ய போகிறது, வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு எப்படி இருக்கும். கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். காற்று பகுதிக்கும் மழை உண்டு என்றோம், அது பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. இன்றைக்கு வானிலை எப்படி அமையும் என்பதை இதில் விளக்கமாக இறுதி வரை பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா, மேலும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பதிமூன்று சென்டிமீட்டர். நேற்றைக்கு கடலூர்ல பதிமூன்று சென்டிமீட்டர் பெய்தது. பரங்கி சாரி மன்னிக்கவும், பண்ருட்டி அருகே. இப்போ இன்றைக்கும் பண்ருட்டி கனமழை பெய்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில். ஆனால் நேற்றைய மழைப்பொழிவு வாலாஜா, ராணிப்பேட்டை மற்றும் ஆத்தூர், சேலம் பதிமூன்று சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பத்து சென்டிமீட்டர், வேலூர் மாவட்டம் காட்பாடி, மேலும் கலவை பொதுப்பணித்துறை அலுவலகம் ராணிப்பேட்டை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் தலைநகர் கிருஷ்ணகிரி, மேலும் சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, குடுமியான்மலை புதுக்கோட்டை, மேலும் வேலூர் மாவட்டம் வேலூர் தலைநகர் பகுதி ஏழு சென்டிமீட்டர், கரூர் மாவட்டம் கரூர் ஏடபிள்யூஎஸ் மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, திருச்சி மாவட்டம் தேவிமங்கலம், மேலும் பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் மின் ஒர்த் எஸ்டேட் நீலகிரி, கொளப்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம், மேலும் விரிஞ்சிபுரம் வேலூர் மாவட்டம் ஆறு சென்டிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி, மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் தலைநகர் திருப்பத்தூர், புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை, மேலும் மதுரை மாவட்டம் மதுரை பேரையூர், அன்னவாசல் புதுக்கோட்டை, மேலும் சேலம் மாவட்டம் கங்கவல்லி, இதெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர். இன்னும் நான்கு சென்டிமீட்டரில் ஒரு பதினைந்து ஊர்களும், மூன்று சென்டிமீட்டரில் ஒரு இருபது ஊர்களும், இரண்டு சென்டிமீட்டரில் ஒரு இருபத்தைந்து ஊர்களும், ஒரு சென்டிமீட்டரில் ஐம்பது ஊர்களும் இருக்கின்றன. இது நேற்றைய மழைப்பொழிவு பரவலாகியது. ஆனால் கடலோரம் எட்டவில்லை, அவ்வளவுதான். நேற்றைய மழைப்பொழிவு கடலோரம் சற்று நேற்று முன்தினம் கூடுதல் மழை கடலோரம் பெய்ததன் காரணமாக, அது தாமதமாக மேகம் விலகியதன் காரணமாக வெப்பம் உயரவில்லை. இதனால தான் இந்த நேற்றைய மழைப்பொழிவு சரியில்லை. ஆனால் இன்றைக்கு ஏற்கனவே பொழுது விடிந்ததுமே தெளிவான வானமாகிவிட்டது. ஆகவே இன்றைக்கு காலையிலிருந்தே வெயில் காணப்பட்டதன் காரணமாக கடலோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை உண்டு என்று இன்றைக்கு காலையில் அறிவித்திருந்தோம். அதாவது அரபிக் கடலோரம் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். மேற்கு மாவட்டங்கள் மற்றும் காற்று பகுதிக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். காற்று பகுதிக்கும் மழை பொழிந்திருக்கிறது, ஒதுக்குதலுடன் குறைவான பரப்பில். இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில் கூட மழை பொழிவு பொழிந்திருக்கிறது.
ஈரோடு மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா அந்தியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பொழிவு. மேலும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் அந்தியூர் சுற்று வட்டாரம் கனத்த மழைப்பொழிவாக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் மேலும் பல இடங்களில் மழைப்பொழிவு, மொடக்குறிச்சியிலேயே மழைப்பொழிவுங்க, ஊத்துக்குழி கூட மழைப்பொழிவு இன்றைக்கு காணப்பட்டிருக்கிறது. மேலும் ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி தான் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்டது, அது எதிர்பார் எதிர்பார்த்தது போல் பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல வட உள் மாவட்டங்களில் தொடங்கிய மழை இன்றைக்கும் காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழை பொழிந்து வருகிறது. இந்த இன்னும் சற்று நேரத்தில் தாம்பரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலையும், அதனைத் தொடர்ந்து சென்னை, தென் சென்னை பகுதிகளுக்கும், வட சென்னை சற்று குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக நள்ளிரவு அதிகாலைக்குள் வட சென்னைக்கும் மழை இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தாம்பரத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ளேயே மழை வந்துடும். அதிகபட்சமாக ஒரு ஏழு மணிலிருந்து ஏழரைக்குள்ளர மழை தாம்பரம் சுற்றுவட்டார பகுதியில் தொடங்குமோ. அதனைத் தொடர்ந்து தென் சென்னை பகுதியிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்ட பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக சூழல் இருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு த திருச்சி, திருச்சியில் தொடங்கிய மழை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களில் ஒரத்தநாடு, மன்னார்குடி, திருவாரூர், கூத்தாநல்லூர், மேலும் அப்படியே பார்த்தீங்கன்னா தெற்கு புறம், அதாவது மன்னார்குடி மழைப்பொழிவு இன்றைக்கு தெற்கு நோக்கி முன்னேறியது. அதாவது தெற்கு காற்று கிடைக்க கிடைக்க மேக உற்பத்தி தெற்கு நோக்கி முன்னேறியது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கூடிய மன்னார்குடி சுற்றுவட்டாரம் பெய்து கொண்டிருக்கூடிய மழை இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ளர புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி, அதே போல திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது மன்னார்குடியிலிருந்து தெற்கே உள்ளிக்கோட்டை, பெருகவாழ்ந்தான், மதுக்கூர், முத்துப்பேட்டை, தம்பிக்கோட்டை இந்த பகுதிகளுக்கு எல்லாமே அப்படியே திருத்துறைப்பூண்டியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை திருத்துறைப்பூண்டிக்கும் கிழக்கேயும், அதாவது திருத்துறைப்பூண்டிக்கு கிழக்கே உள்ள பகுதிகள் அப்படியே மேலமருதூர், தகட்டூர் வரைக்கும் இன்னும் நல்ல மழைப்பொழிவு. தகட்டூர், அதே போல் இடும்பாவனம் போன்ற பகுதிகளுக்கும் அப்படியே இடையூர், சங்கந்தி மற்றும் உதய மார்த்தாண்டபுரம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மல்லிப்பட்டினம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா சேதுபாபு சத்திரம், அப்படியே தெற்கே பார்த்தீங்கன்னா அத்தானி, ஆவுடையார் கோவில், அப்படியே பார்த்தீங்கன்னா மணமேல்குடி, இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு காத்திருக்கிறது. ஏற்கனவே பெய்த மழை பார்த்தீங்கன்னா மதுரையில் பெய்த மழை, விளாத்திக்குளம் பகுதிகளில், மதுரை மாவட்டத்தில் பெய்த மழையெல்லாம் அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஆம்பூர், வாணியம்பாடி, வேலூர் மாவட்ட பகுதிகளெல்லாம் ஆங்காங்கே மழைப்பொழிவு. ஈரோடு மாவட்டத்தில் கனமழைப்பொழிவு ஏற்கனவே ஈரோடு வடக்கு பகுதி, இப்பொழுது அந்த மழைப்பொழிவு எங்கே போயிட்டு இருக்குன்னா திருச்செங்கோடு பகுதியை நோக்கி, ஈரோட்டிலிருந்து ஈரோடு பவானி மற்றும் பெய்துவிட்டு ஈரோடுக்கு வடக்கு புறத்திலிருந்து திருச்செங்கோடு பகுதியை நோக்கி அது சரி மல்ல சரி சங்ககிரியிலிருந்து திருச்செங்கோடு மற்றும் ஈரோடு பகுதியை நோக்கி பரவி கொண்டிருக்கிறது. ஈரோடுக்கும் மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஈரோடு தலைநகர் பகுதிக்கும் இன்றைய மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு வந்து கொடுத்தாலும் இன்றைக்கு ஒதுக்கினாலும் கவலைப்படாதீங்க. மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி கொண்டிருக்கிறது. நாளொன்றுக்கு பதிமூணு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் பதிமூன்று சென்டிமீட்டர், நேற்று பதிமூணு சென்டிமீட்டர், இன்றைக்கும் பதிமூணு சென்டிமீட்டருக்கு மேலேயே பெய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. பல இடங்களில் அங்கங்கே மழைப்பொழிவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பேரணாம்பட்டுலேயும் மழை, பேரணாம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை, எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வடகடலோர வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு. தெற்கு டெல்டாவிற்கு இப்பொழுது பெய்ய இருக்கிற மழைப்பொழிவு நல்லா வடக்கு மன்னார்குடியை விட முத்துப்பேட்டைக்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு, பெருகுவாழ்ந்தான் மதுக்கூருக்கெல்லாம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டையெல்லாம் இப்படி மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடைய போகிறது. இதுவரைக்கும் காற்று பகுதிக்கு மழை தொடங்கவில்லை, தாராபுரம் இல்லை, மணப்பாறை இல்லை என்ற வேதனை குரல்கள் என கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்கிறேன், தயவு செய்து பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு மழை உண்டு. கண்டிப்பாக கோயமுத்தூர் மாநகரத்திற்கு மழை இல்லை என்ற வேதனை இருக்கிறது. பொள்ளாச்சிக்கு பெய்து அடிக்கடி பெய்து உழவு செய்ய முடியாத அளவிற்கு அதிகமான தண்ணீர் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது நிலத்தில். ஆனால் அந்த மழைப்பொழிவு தாராபுரத்துக்கு இல்லை, கோயமுத்தூருக்கு இல்லை, கோயமுத்தூரோட மாநகர பகுதிக்கும் சூலூருக்கும் இல்லை என்ற ஒரு வருத்தம் இருக்கலாம். கண்டிப்பாக அந்த பகுதிக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது. வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு மழை தாங்க, தயவுசெய்து கவலைப்படாதீங்க. பகலில் மழை இருக்காது, மதியத்திற்கு மேலே ஆங்காங்கே மேகம் உருவாகும், மாலையில் மழை தொடங்கும், இரவு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் பெய்த மழை நீடாமங்கலம் கூட பெருசாக இல்லை. ஆனால் மன்னார்குடி, ஒரத்தநாடு, பட் மண் ஒரத்தநாடு, முத்துப்பேட்டை இந்த சுற்றுவட்டார பகுதி, மன்னார்குடிக்கு தெற்கே திருவாரூர் மழை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, கோட்டூர் இதெல்லாம் நல்ல கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல தான் ஒரு மாவட்டத்தில் ஒரு பக்கம் பெய்து ஒரு பக்கம் ஒதுக்கினாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்த நாளில் சேர்த்து கனமழையாக பொழியும், அப்படி தான் நம்ம சொல்லலாம். ஆகவே காற்று பகுதிக்கு மழை உண்டு. ஆறாம் தேதி காற்று பகுதிக்கு எதிர்பார்த்திருந்தோம், ஈரோடு கிடைத்து விட்டது. நாளை இன்னும் பரவலாகும் பொழுது காற்று பகுதிக்கும் நாளை கிடைத்துவிடும். பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்துன்னு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது. இருபதாம் தேதி கூட, அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவது பதினெட்டாம் தேதி என்பது கொஞ்சம் ஓரிரு நாள் தள்ளி போனாலும் காற்று சுழற்சி மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழை இணைந்த மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த மாத இறுதியில் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை காரணமாகவும் வலுவான தென்மேற்கு பருவமழை உருவாக்கக்கூடிய வானிலை அமைப்பு இருந்தாலும் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு ஆந்திர பிரதேசத்தில் செப்டம்பர் அக்டோபர்லாம் நிகழ்வு ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது. அப்பொழுது தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கும், உங்களுக்கும் கொடுக்கும் என நம்பிக்கை வேண்டும். மழை பெ இது வரைக்கும் நேற்று வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமே இல்லை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சொல்லிக் கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு ஒரு இருபத்தைந்து சதவீத பகுதிகளில் நம்பிக்கை பிறந்திருக்கிறது. மழை பெய்துவிட்டது, ஆகா நம் நானே எதிர்பார்க்கவில்லை, அந்த அளவிற்கு மழை பொழிந்திருக்கிறது என்ற வார்த்தைகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய அந்த எழுபத்தைந்து அறுபது சதவீத பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அவர்களுக்கும் நம்பிக்கை பிறக்கும், வானிலை கை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.